அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, P G T R B அலகு ஐந்து தனிப்பாடல்கள் தலைப்பில் பலபட்டடை சொக்கநாத புலவர் பாடிய தனிப்பாடல்களோட ஐந்தாவது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்கலாம். நாற்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பது வரையிலான பாடல்களை இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். நாற்பத்தி ஒன்றாவது பாடல் பிட்டு வாணிச்சியின் வல்வினைகளை எல்லாம் வையை நதியில் நசிக்கச் செய்தீர் என்று பாடியது. பிட்டுக்கு மண் சுமந்த கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த பொருண்மையில தான் இந்த பாடலை பாடியிருக்கிறார். துடியார் கரத்து மதுரேசரே உம்மை துள்ளிய சேர்க்கொடியான் அடித்ததும் குற்றமன்றே, கிழக்கோதை இவள் அடியாள் என்றே சுட்ட பிட்டை எல்லாம் அள்ளி அள்ளி தின்று வடியா நதீர் கரைத்து விட்டீர் அவள் வல்வினையே அப்படிங்கிறார். துடியார் கரத்து மதுரேசரே, துடி என்பது சிறு பறை மாதிரியான இசைக்கருவி, உடுக்கை மாதிரியா இருக்கும். உடுக்கு அமைந்த திருக்கைகளை உடைய மதுரை பெருமானே, உம்மை துள்ளிய செயல்கொடியான் அடித்ததும், துடிக்கின்ற மீனை தனது கொடியில் கொண்ட பாண்டியன் உம்மை அடித்தது குற்றமன்றே, பிழையெல்லாம் கிடையாது, சரிதான், உனக்கு தேவைதான் அப்படிங்கிற. என்ன காரணமா? கிழக்கோதை இவள் வயது சென்ற பிட்டு விற்கக்கூடிய இந்த மூதாட்டியின் அடியான் என்றே அவளுடைய தொண்டனாக எண்ணி சுட்ட பிட்டையெல்லாம் அள்ளி அள்ளி தின்று அவள் செய்து கொடுத்த பிட்டு முழுவதையும் மிக விருப்பத்தோடு அருந்தி அவள் வல்வினையை அவளுடைய திண்ணமான வினைகளை எல்லாம் வடிவா நதியிர் கரைத்து விட்டீர், ஆற்று வெள்ளத்தில் நசிக்கச் செய்தீர், அதனால் உனக்கு இந்த பிரம்படி தேவைதான் அப்படிங்கிறாங்க. இந்த பிட்டு விற்கக்கூடிய கிழவியின் பொருட்டு தான் சிவபெருமான் வந்து அந்த வேலையை செய்ய வர்றார். வைகை நதியோட அந்த கரையை அடைக்கக்கூடிய வேலையை. ஆனால் அங்கே செய்யலை. அதுக்கு தான் இந்த பெரம்படியா அப்படின்னு கேட்டால் இல்லை. அந்த கிழவியின் வினைகள் அனைத்தையும் வைகையில் கரைக்கச் செய்வதற்காகத்தான் அவள் அந்த பிரம்படியை பெற்றார் பெற்றார் அப்படின்னா இது சரிதான் அப்படிங்கிறார். அடுத்தது நாற்பத்தி இரண்டாவது பாடல் சிவகாம சுந்தரியை துதித்து பாடியது. நமக்கு தெரியும், சிவகாம சுந்தரி என்பது பார்வதியோட இன்னொரு வடிவம் தான் இல்லையா? கரம் சொன்னம் கண்டது என்னாலோ தொடுத்த கலிக்கவர்கள் உரம் சொன்னதோ வந்திருத்தது இவ்வேளை உதவுனக்கே, பரம் சொன்னோன் இன்னும் பராமுகமேது இது பத்து லட்சம் தரம் சொன்னா சொன்னதா எண்ணுவாய் சிவகாம சுந்தரி. நான் ஒரு முறை தான் சொன்னேன், நீ பத்து லட்சம் முறை சொன்னதா நீ எடுத்துக்கணும் அப்படிங்கிறார். பாடலோட பொருள் பாருங்க. சிவகாம சுந்தரியே, சிவகாம சுந்தரி தாயே, கரம் சொன்னம் கண்டது என்னாலோ, என்னுடைய கை எக்காலத்திலே பொன்னை பார்த்தது, தொடுத்த களிக்கு தொடர்ச்சியாக உள்ள தரித்திரத்திற்கு என் க என் கைகளால் நான் பொண்ணு தங்கத்தை தொட்டதே இல்லை. காரணம் தொடுத்த களி, களி என்றால் தரித்திரம். தொடர்ச்சியாய் உள்ள தரித்திரத்திற்கு எவர்கள் உரம் சொன்னதோ, யார் என்னை திண்ணமாக பற்றும்படி கற்பித்தார்களோ, அந்த தரித்திரம் என்னை மட்டும் வந்து பிடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி யார் எனக்கு சாபம் கொடுத்தாங்கன்னு தெரியல, எனக்கு அது வந்துருச்சு. வந்திருந்த இவ்வேளை இந்த சமயத்தில் அது வந்து தங்கியது, என் கூடவே தங்கிருச்சு. உதவு சிவகாம சுந்தரியே, நீ எனக்கு துணை செய்வாயாக, உனக்கே பரம் சொன்னேன், உனக்கே அப்பொறுப்பு என்று நான் தெரிவித்து விட்டேன். இந்த தரித்திரத்திலேருந்து என்னை மீட்டெடுப்பது உன்னுடைய பொறுப்பு, நான் சொல்லிட்டேன். ஆனாலும் இன்னும் பராமுகமேது, இனியும் கவனிக்காமல் இருப்பது எதனால்? இன்னும் எனது தரித்திரம் என்னை விட்டு போகலையே, இன்னும் நீ கவனிக்காமல் இருக்கியே என்ன? இது பத்து லட்சம் தரம் சொன்னதா எண்ணுவா, இதனை பத்து நூறாயிரம் முறை ஜெபித்து கூறியது போல திருவுளம் பற்றுவாயாக. நான் ஒரு வாட்டி தான் சொல்கிறேன், இது எப்படி எடுத்துக்கணும்? பத்து லட்சம் தரம் நான் சொன்னதா நீ எடுத்துக்கிட்டு என் தரித்திரத்தை போக்குவாயாக, என்னை காப்பாயாகன்னு பாரு.
நாற்பத்தி மூன்றாவது பாடல் போஜராஜன் ஈகைத்தன்மையை பற்றி பாடியது. ஒரு பாதி மால் கொல மற்றொரு பாதி உமையவள் கொண்டு இரு பாதியாலும் இறந்தான் புராரி இரு நதி நதியோ பெருவாரி பெருவாரிதியிர் பிறைவானிற் சர்ப்பம் பிளத்திற்கர்ப்ப தாருவான போஜ கொடையுன் கையோடென் கை தந்தனே கை தந்தனனே அப்படிங்கிறார். கர்ப்ப தருவான போஜா, கற்பக மரத்தை போன்ற போஜ அரசனே, போஜ மன்னனே, ஒரு பாதி மால்கொலை சிவபெருமானுடைய திருமா திருமேனியில் ஒரு பாதியை பெருமாள் எடுத்துக்கொள்ள, மற்றொரு பாதி உமையவள் கொண்டு இன்னொரு பாதியை பார்வதி எடுத்துக்கொள்ளவும் புராரி இரு பாதியாலும் இறந்தான். திரிபுரம் எரித்த கடவுள் இரண்டு பாதி அளவிலும் இல்லாதவன் ஆனான். இரு நதியோ பெரிய கங்கை ஆற்றையோ பெருவாரிதியில் விசாலமான சமுத்திரத்திலும் பிறைவானில் பிறையை வானத்திலும் சர்ப்பம் பிளத்தில் பாம்பை பொந்துகளிலும் செல்ல விடுத்து கொண்ட உன் கை ஓடு என் கை தந்தனே. வள்ளல் தன்மை உள்ள கையில் உன் கையிலும் பிச்சை ஓட்டினை என் கையிலும் அளித்தான். வள்ளல் தன்மையை உங்ககிட்ட கொடுத்துட்டான், பிச்சை ஓட்டை என்கிட்ட கொடுத்துட்டான்னு போஜ அரசனை பற்றி பாடுறான். ஏன்னா அவனுக்கு ஒன்றும் உடம்பு இல்லை. பாதியை திருமால் எடுத்துட்டார், பாதியை பார்வதி தேவி எடுத்துட்டாங்க. தலையில் இருக்கக்கூடிய கங்கையை வந்து இமயமலையில் கைலாயத்தில் விட்டாச்சு, அதோட சேர்ந்து சமுத்திரத்துலேயும் கரைச்சாச்சு. நிலா தலையில் சூடியிருந்த பிறையை வானத்தில் விட்டாச்சு, கழுத்தில் ம சூடியிருந்த சர்ப்பத்தை வந்து பொந்துக்குள்ளே அனுப்பியாச்சு. அப்போ உன் மிச்சம் உனக்கு எதுவுமே இல்லை. உங்ககிட்ட இருந்தது என்ன தெரியுமா? வள்ளல் தன்மையும் கையில் இருந்த பிச்சை ஓடும் தான் சிவபெருமான் கையில் இருந்தது. அதை வல்ல வள்ளல் தன்மையை போஜ அரசன்கிட்ட கொடுத்துட்டான், பிச்சை ஓட்டை என்கிட்ட கொடுத்துட்டான், நான் மட்டும் இப்படி பிச்சை எடுத்துட்டு இருக்கேனே அப்படின்னு வருந்தி பாடுறார். பாலனை பழித்தல் நாற்பத்தி நான்காவது பாடல். அரும்பாலகா முனம் பூமணம் சொற்பொருளாக உயிர் கரும்பாஞ்சுவை எள்ளும் எண்ணெயும் போதலாத போதல் ஒத்த காதலரைப் போல காதலரை பெரும்பாவின் அன்னம் கங்காசலத்தை பிரிப்பது போல கரும்பாம்புலவர் யமனாலை செக்கெனத் தோன்றினையே அப்படிங்கிறாங்க. பாடல் சிரமமாக தான் இருக்குது, ஆனால் பிரித்து படிக்கிறப்ப பொருள் அழகான பொருள். அரும்பாலகா அருமையான குழந்தையே, முனம் உன்னை பெறுவதற்கு முன்னே, பூமணம் மலரும் வாசனையும் போலவும், சொல்லும் பொருளும் சொல் பொருள் சொல்லும் பொருளும் போலவும், கரும்பாம் சுவையும் போலவும், எள்ளும் எண்ணெயும் போலவும், ஆகம் உயிர் ஒத்த காதலரை என்னோடு உடலும் உயிரும் இணைந்து வாழ்ந்த தலைவனை பெரும்பாலின் நல்லெண்ணம் கங்காசலத்தை பிரிப்பது போல அறிவுடைய அன்னமானது மிகுந்த பாலிலிருந்து அதிலுள்ள கங்கை நீரை பிரிப்பது போலவும், சுரும்பு வண்டு மலரிலிருந்து தேனை பிரிப்பது போலவும், ஆம் புலவர் தக்க கல்விமான்கள் நல்லதை தீயதினின்று பிரிப்பது போலவும், யமன் யமன் உடலிலிருந்து உயிரை பிரிப்பது போலவும், செக்கு எள்ளிலிருந்து எண்ணெயை பிரிப்பது போலவும் தோன்றினே என்னிடமிருந்து பிரிதற்கு பிரித்தற்கு பிறந்தாயே அப்படின்னு ரொம்ப அழகான பாடல் இல்லையா? அந்த மகனை பற்றி பாடுறார்.
எல்லாத்துலேருந்தும் ஒன்று ஒன்று எடுக்கிற மாதிரி என்னிலிருந்து நீ பிறந்தாய் அப்படின்னு சொல்லி. அடுத்த பாடலும் கிட்டத்தட்ட இதே பொருண்மை, அதனால தான் இதுவும் அதன் தலைப்பு கொடுத்தாங்க. நாற்பத்தி ஐந்தாவது பாடல். அரும்பாக்கிய கொங்கை பாலாக்கியும் உங்களப்ப நெஞ்சை இரும்பாக்கி என் நெஞ்சை பித்தளையாக்கி இவ்வேந்தலையை கரும்பாக்கி என்னையும் வேம்பாக்கி இவ்வண்ட கண்ட கண்டனையே வண்ணக் கண்டனையே பெரும் பாக்கியம் அல்லாவோ மகனே உன்னை பெற்றதுவே அப்படிங்கிறார். முதல்ல பழிக்கிறார் இல்லையா? அடுத்து வந்து நான் செய்த புண்ணியம் அப்படிங்கிறார். மகனே புதல்வனே, அரும்பாக்கிய கொங்கை பாலாக்கிய மலர் மொட்டு போன்று இருந்த தனங்களை பால்மயமாகச் செய்தும் உங்கள் அப்பன் நெஞ்சை இரும்பாக்கி உன் தந்தையின் உள்ளத்தை இரும்பு போல கடினமாக்கியும் என் நெஞ்சை பித்தளையாக்கி என் மனதை பித்தளை போல அடிபடும்படி செய்தும் அவ்வேந்திலையை கரும்பாக்கி உன் தந்தை விரும்புகின்ற அந்த பெண்ணை அவருக்கு கரும்பு போல இனியவளாக்கியும் என்னை வேம்பாக்கியும் என்னை அவருக்கு கசக்கும்படி செய்து அவ்வண்ணம் கண்டனையே இம்மாதிரியான நிலைமையை உண்டாக்கினாயே, உன்னை பெற்றதே பெரும் பாக்கியம் அல்லவோ, நீ பிறந்ததே பெரிய நல்வினை பயனாகுமோ அப்படின்னு சொல்லி புதல்வனுக்காக பாடுறார் இந்த பாட்டை. நாற்பத்தி ஆறாவது பாடல். கல்வி மேற் பிரிதலை தடுத்தல். விண்ணாக்கு மாமதி காய வெங்க மாவெறி கொளுத்த பண்ணாக்கு மாம் ஒளி மாதங்க மாம் பஞ்சபூதி பூதியம் போம் கண்ணாக்கு மூக்கு செவி ஆக்கை அற்ற கடத்தில திலங்கம் பெண்ணாக்குவார் தமை போலோதி போல் ஓதி வாரும் பிரிபவரே அப்படிங்கிறாங்க. விண்ணாக்கு மாமதி காய வானத்தில் ஒளியுண்டாக்கும் பெருமையுடைய சந்திரன் வெதுப்பவும் வெங்காம வெறி கொளுத்த கொடிய காதல் நெருப்பானது அவளை சுடவும் பண்ணாக்குமா மொழி மாது இன்னிசை பயிலும் பெருஞ்சொல்லை உடைய எனது மகளானவள் அங்காமம் புளிந்து உடல் முழுக்க என்ன ஆயிடுச்சு அவளுக்கு அங்கமாம் அப்படிங்கிறாங்க. மன்னிக்கணுமாங்க, அங்கமாம்ங்கிறத நான் தவறாக படிச்சிருக்கேன். அங்கமாம் மெலிந்து எலும்பு எலும்புகள் அனைத்தும் தெரிவது போல இருப்பாள். பஞ்சபூதியம் போம் ஐம்பூத கூட்டுறவாளாகிய தேகம் ஒளிந்து போம். பிரிபவரே இவளை பிரிகின்ற தலைவரே கண் நாக்கு மூக்கு செவி ஆக்கையற்ற கண்ணும் நாவும் மூக்கும் காதும் மெய்யும் இல்லாத கடத்தில் அங்கம் குடத்தில் இருந்த எலும்புக்கூட்டை பெண்ணாக்குவார் தமை போல் ஓதிவாரும். பெண்ணாக உயிர்ப்பித்த பூம்பாவை, அந்த பெண்ணை உயிர்ப்பித்தார் இல்லையா, அந்த பெண்ணாக உயிர்ப்பித்த திருஞான சம்பந்தரை போல கல்வி கற்று வருவீராக. பிரிஞ்சு போகிறான், நீ பிரிஞ்சு போயிட்டா நான் பூம்பாவை மாதிரி எனது உடல் வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடும், இருந்தாலும் நீ திருஞான சம்பந்தர் மாதிரி என்னை உயிர்ப்பிப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறா. எவ்வளோ அழகான பாடல் இல்லை. நாற்பத்தி ஏழாவது பாடல். ஒருவன் ஒரு பெண்ணை நோக்கி உன் குறியாகிய பொய்கையிற் குதித்து இறப்பேன் என்று பாடியது. உனக்கென்று யான் செய்த குற்றம் ஒன்றில்லை, உன்னை பிரிந்தால் வனக்குன்றிலேறி விழவறியேன் வன்மை சேர் மயிலே எனக்கென்று வட்டமிட்ட வட்டமிட்டு அண்ணாந்து விம்மி இருக்கின்ற உந்தன் தனக்குன்றிலேறி விழுவேனின் அல்குல் குற்ற அல்குல் குற்ற தடாகத்திலே அப்படிங்கிறார். வன்மை சேர் மயிலே, வளம் நிறைந்த மயில் போன்ற சாயலை உடையவளே, உனக்கென்று யான் செய்த குற்றம் ஒன்றில்லை, உமக்கு இப்போது நான் செய்த பிழை யாதும் இல்லை. உன்னை பிரிந்தால் உன்னை பிரிய நேரிட்டால் வனக்குன்றில் ஏறி விழ அறியேன். காட்டில் இருக்கும் மலை மீதேறி கீழே குதிப்பது எனக்கு தெரியாது. எனக்கென்று வட்டமிட்டு அண்ணாந்து விம்மி இருக்கக்கூடிய உந்தன் தனக்குன்றிலேறி நின் அல்குல் தடாகத்தில் விழுவேன் அப்படின்னு சொல்லி குதித்து நான் உயிரை இழந்து விடுவேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை பாடுறார். நாற்பத்தி எட்டாவது பாடல் திருச்செந்தூர் முருகக் கடவுளை குறித்து பாடியது. சுண்ணாம்பு தீட்ட நல்லால் காட்ட மோதிரம் சூட்ட மலர் கண்ணாரை கூட்ட விரணா விரா விரணான் விர நான்கிருக்க கதிர்கம்பி போல் என்னா நடுவிரற்கே தாமூலோ தாமூலோ வருக்கேது கண்டாய் ப தாமூல வருக்கு உலோபர் அப்படிங்கிறாங்க. உலோபர்னா கருமி. ஏது கண்டாய் கண்ணார் முதல் அண்ணல் சேய் வணிகா செந்தில் காத்தவனே. கண்ணார் முதல் அண்ணல் செய் கண் பொருந்திய நெற்றியை உடைய முதல்வனது புதல்வனே முருகனே, வணிகா செட்டி என்ற பெயருடையவனே, செந்தில் காத்தவனே, திருச்செந்தூரில் நெடுநாள் தங்கினவனே. சுண்ணாம்பு தீட்ட சுண்ணாம்பு தொட்டு தடவிய பெருவிரலும் நல்லால் காட்ட தக்கபடி மனிதரை சுட்டி காட்ட சுட்டு விரலும் மோதிரம் சூட்ட மோதிரம் அணிவதற்கு ஆழி விரலும் மோதிர விரலும் மலர் கண்ணாரை காட்ட பூ போன்ற கண்களை உடைய பெண்களை இணைக்க சுண்டு விரலும் விரல் நான்கும் இருக்க இந்த நான்கு விரல் இருக்க பயனுடைய விரல்கள் நான்கு இருக்கவும் கதிர் கம்பி போல் என்னா நடுவிரற்கு கூரிய கம்பி போன்ற பயன் கணிக்கப்படாத நடுவிரலுக்கு ஏதாம் என்ன பயனுள்ளது? லோபருக்கு ஏது கண்டா ஈயாதவர்களுக்கு என்ன உண்டு? இந்த நடுவிரலுக்கு எந்த பயனும் இல்லை. அதே மாதிரி இந்த உலகத்தில் ஈயாதவர்களுக்கு கஞ்சனா இருப்பவர்களுக்கு எந்த பயனும் எந்த பேரும் கிடைக்கப் போவதில்லை. இருந்தாலும் அவங்க அப்படிதான் இருக்காங்க அப்படின்ற பொறுமையில பாடுறார். நாற்பத்தி ஒன்பதாவது பாடல் தென்மாவை கருப்பனிடம் கீழ்மக்களுடைய நட்பு வேண்டுவதில்லை என்று பாடியது. நினம் போத தள்ளி பெரும்பூதம் போல பின்னேற்று செத்த பிணம்போர் கிடந்து புரளுவர் கான் பிறர் கீட்டி வைத்த பணம் போன பின்ற புவிவேகமுண்டாகும் ம பஞ்சை பஞ்சைகள் வங்கணம் போதும் போதும் கருப்பா தென்மாவையிற் காவலனே. கருப்பா கருப்பன் என்னும் வல்லனே, தென்மலையின் காவலனே, அழகிய மலைப்பகுதியிலுள்ள மன்னனே. நினம் போத தள்ளி கொழுப்பு அதிகமாக உடலில் துருத்த பெற்று பெரும் பூதம் போல பெரிய வடிவுடைய பூதம் போல நேற்று செத்த பிணம் போல கிடந்த புரளுவார். முந்தின நாள் இறந்த சவத்தை போல படுத்து புரளுவர். பிறருக்கு ஈட்டி வைத்த பணம் போல பின்பு தனக்கு பயன்படாது. பிறருக்கு பயன்படி சம்பாதித்த திரட்டிய பொருளை இழந்த பின்னர் விவேகம் உண்டாகும், அவர்களுக்கு அறிவு உண்டாகும். எல்லாம் இழந்ததுக்கு அப்புறம் தான் அறிவு உண்டாகுமா. அப்பஞ்சைகள் வங்கணம் போதும் போதும் அந்த கீழ்மக்களுடைய நட்பு முற்றிலும் வேண்டுவதில்லை. அந்த மாதிரியான அவர்களோட உறவு தேவையில்லை அப்படின்னு பாடுறார். ஐம்பதாவது பாடல். ஏவை கூன் சிலை தொட்டானான் அணங்கனிறு விசும்பின் தீவைக்கும் திங்கட்குடை எடுத்தான் தென்றற் தேறு கைத்தான் காவை குங்கன் மணி கஸ்தூரி ஈன்ற கருப்பன் வரை மாவைக்கும் பாவைக்கும் பூவைக்கும் போது வடுவைக்குமே. மன்னிக்கணும். அனங்கன் காமன் ஏவைக்கும் கூன் சிலை தொட்டான். அம்புவை அம்பு வைத்து விடுவதற்குரிய வளைந்த வில்லை கையில் எடுத்தான். இரு விசும்பின் பெரிய வானத்தில் தீ வைக்கும் திங்கள் குடையெடுத்தான். வெப்பம் அமைந்த சந்திரனாகிய குடையை எடுத்து பிடித்தான். தென்றல் தேர் உத உதைத்தான். தென்றலாகிய ரதத்தை நடத்தினான். காவைக்கும் கண்மணி கஸ்தூரி என்ற கற்பக மரத்தின் தன்மை அமைந்த கண்மணி போன்ற கஸ்தூரி என்பவள் பெற்ற கருப்பன் வரை கருப்பருடைய எல்லைக்குள் மாவைக்கும் பாவைக்கும் பெருமையமைந்த பாவை போன்ற மாதுக்கும் பூவைக்கும் வடுவைக்குமே மலர்க்கணையை செலுத்தும் போது அவற்றின் வடுவையும் தோற்றுவிற்று தோற்றுவிக்கின்றான். வெறும் கணை மட்டும் இல்லை, அது காயத்தையும் உண்டு செய்கிறது. இந்த காயத்திற்கு மருந்து ஏது அப்படிங்கிற பொருண்மையில இந்த பாடலை பாடுறாரு. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் பிஜிடிஆர்பி தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.